ஏய், இப்போ நம்ம எங்க திருட போறோம் தெரியுமா?
எங்கயா?
சூப்பர் மார்க்கெட்டுக்கு.
ஏப்பா மல்லிகை திருட போலான்னு சொல்லிட்டு இப்ப சூப்பர் மார்க்கெட்னு சொல்ற?
மல்லிக்கடைனா அவன் எடுத்து கொடுப்பான். சூப்பர் மார்க்கெட்ல நம்ம போய் வாரிக்க வேண்டியதுதான். வரும்போது ஒன்னா ரெண்டோ பில்லு குடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான்.
யோ, சூப்பர் ஐடியா தான். எப்படி அதெல்லாம் யோசிக்கிற?
ஏய், உன்ன மாதிரியா தூங்கி நடக்கிறேன். ராய்க்கெல்லாம் பத்துன்னு யோசனை பண்றேன், எதை எப்படி செய்யுதுன்னு. அதான் இந்த மாதிரி வருது ஐடியா.
பா, இப்படி சின்ன சின்ன திருட்டா பண்றதுக்கு ஒரேடியா பெரிய திருட்டா பேங்க்ல கொள்ளையடிச்சேன்னா.
ஐயோ, போலீஸுக்காரன் புடிச்சுன்னு கும்மு கும்முன்னு குத்துவான மூணு பேரியா. என்ன பண்ணுவான் தெரியுமா? ஏமா, போனோமா கடையில இருக்கிறது எடுத்துக்கணுமா வீட்டுக்கு வந்தோமான்னு கேணும். நீ ஜெயில களி துண்ண வச்சுட்டு போலுக்குதா நீ சொல்ற ஐடியாவில.
யோ, எத்தனையோ திருடு பண்ணிட்டோம், எப்படின்னா ஒரு நாளைக்கு பேங்க்ல திருடி தான் பாப்போமே.
முதல்ல இத்த கொஞ்சம் திருடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் கற்றுக் கொடுப்பேன். ஒரே வழியா நீங்க சொல்றீங்க பாரு, பேங்குக்கு போனா போட்டு நவிச்சு அனுப்பிடுவான் போலீஸுக்காரன். லட்டி எதுன்னு அடி அடின்னு அடிப்பான்.
மோனே, அங்க படுறா வேலு குடும்பம் கட்ட பைய தூக்கின்னு திருடுறது கிளம்பிச்சுங்க.
ஆமா.
குடும்பம்னா அப்படிதான் இருக்கணும். அதனாலதான் இன்னைக்கு கொடி கட்டி பறக்குதுங்க.
ஏண்டா கொடி கட்டி பறக்கிறதுக்கு அவங்க என்ன சுதந்திர போராட்ட தியாகியாடா? திருட்டு கம்மநாட்டிங்கடா. எவன் குடும்பத்தை எப்படி கெடுக்கலான்ட்டு எங்க திருடலான்ட்டு போகுதுங்கடா.
யோ மாம்சே, வேலுவை ஃபாலோ பண்ணி அவன் என்ன திருடுறானா அதுல நம்ம பாதி உஷார் பண்ணணும் மாம்சே.
<laughs> சபாஸ்ரா thakali. டேய் மவனே, பாத்தியா, இவ்வளவுண்டா இருந்தா கூட எவ்வளவு பெரிய யோசனை வச்சுக்கிறான் பார். இவன் ஒருத்தர் இருந்தா போதும்டா, நம்ம குடும்பத்தை எங்கேயோ கொண்டு போயிடுவான்டா.
யாரு இவன்? எங்கேயோ கொண்டு போயிடான், பார்க்க தானே போற.
டேய் thakali, இவன் பயந்தாங்கோலி, நம்ம ஃபாலோ பண்ணுவோம் வாடா.
சரி வா.
டேய் லூசு பயலுங்களா, இருடா வரேன், ஓதி வாங்கி செத்துடாதீங்களா.
நைனா, இந்த பேபி அம்மாவாசை நம்மள ஃபாலோ பண்ணியே வராங்க. ஒரு அரக்கல் எடுத்து அடிச்சிருவா.
ஐயோ வேணாம் வேணாம், அதுக்கு ஒரு பிளான் வச்சுக்கிறேன். அவன் வரட்டான் பார்த்துக்கலாம்.
மோனே உஷாரா வாங்கடா, பாத்துட்டு போறாங்க.
டேய் பைத்தியக்காரா, ஏற்கனவே அந்த பொண்ணு பாத்துச்சுடா நம்மள.
பாத்து வச்சா
ஏன் அவன் சூப்பர் மார்க்கெட் குள்ள போறான்?
டேய் பெரிய சிஐடி சங்கருங்க.
நல்லா ஏசி பொருள்லாம் ஜம்முன்னு தாங்குது கடை, எல்லா பொருளும் இருக்கும் போலுக்குதா.
யோ, இது பத்தியா மளிகை சாமான் யாருக்கு இது வாரிக்கலையா?
எவனுமே இல்லை. வாரி போடு வாரி போடு.
ஏன் சும்மா நிக்கிற போய் இப்படி
நீ சொரக்கா மூஞ்சி மிளகா எடுத்து போட்டுக்கிற, மிளகாய வச்சு துண்ண போற போடு போடுறி, அதெல்லாம் ஒன்று எடுத்து போடுறி.
அதுல இருந்து ஒண்ணு ஒண்ணு தான் எடுத்து போடுறேன்.
அங்க போ மாம்சே, எல்லாத்தையும் வாரி வாரி கட்டப்பையில போதுங்க.
மோனே, அதுங்க எடுக்கிற வேகத்தை பார்த்தா கடிய மொத்தத்தை வாரி மூடும் போலுக்குது.
டேய் ஆமாண்டா, வேலு திருடுல ஸ்பீடுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு தாண்டா கண் கூட பாக்குறேன். டேய் அவன் பொண்டாட்டி அதுக்கு மேல இருக்குதுடா. அப்புறம் பொட்டலம் பொட்டலமா எடுத்து பாயக்குள்ளார அடுக்குதுடா.
தண்ணி விட்டு போட்டுடுறாங்க, ஏன் அதை சொல்லுற?
மோனே அங்க பாடுறா, பீரி அவனா குடிச்சிட்டு பாதி வச்சுட்டு போயிடறான்டா. ஆட்டு ஆட்டு.
மௌனே, என்னடா பீர் வரவே மாட்டேது?
யோ, அது பொம்மையா? சி எத்ரி.
ஏன்டா பாட்டில பார்த்தோன்னே நாய் மாரி நாக்கு தொங்க போட்டு வர? குடிவெறி அப்படியாடா ஏறி போச்சு. ஏற்கனவே மஞ்ச காமால வந்து பார்டரை தாண்டி வந்திருக்கிற, கம்முனே இருடா.
மௌனே, இங்க பாரு மௌனே, பார்த்தா சரக்கு மாதிரியே இருக்குது பாரு.
யோ, உன்னால திருத்தவே முடியாதுயா. அங்க பாரியா, நம்ம பேசுறதுக்குள்ள அவங்க அத்தரவே போயிட்டாங்க. வாங்கய்யா.
யோ சீப்பியா.
ஏய், ஒன்றை காட்டி கணக்குற சீப்பு எடுத்து போறீங்க அப்படி போறீங்க. என்ன ராணியம்மா, நீ எதுவும் எடுத்துக்கலையா? உங்க அம்மா கூடயே பை பிடிச்சி போய்க்கிறா.
அட கருமமே, டேய் வேலு வீட்டுல சீப்பு கொடுமா இல்ல, அதை எடுத்து திருடி பையில போடுது.
மௌனே, திருடுறதுக்குன்னு வந்துச்சுங்க. சீப்புன்னா சோப்புன்னா இந்த கடையை பெருக்கிற தொடப்பத்தை கூட திருடி மூடும். அவ்வளவு மட்டமான குடும்பம் அதுங்க.
டேய் அந்த விளக்கு மாட்ட நீ திருட மாட்டா சொல்லு. கக்கூஸ் சப்பலை வெளியே விட்டாலே திருடிட்டு போற நாய் நீ, நீ அதை பத்தி பேசாதடா.
மாம்சே, அவங்க பாரியா, கக்கூசுல ஊத்துற பெண்ணையில கூட அதுங்க திருடுதுங்க, திருட்டு முடிச்சுங்க.
டேய் ஓவரா ஷாக் கொடுக்காத, ஓகேக்கார மாரி கம்முனு வாடா.
ஏய் வாரி போடு வாரி போடு. ஏ பைத்தியம், நேற்றுக்கு அதை பார்த்துக்கணும்டா.
பா, மூஞ்சிக்கு போற கிரீம்பா.
கிரிமா அது என்னது கையில் வச்சுக்கிறா?
பா, இந்த கிரீம் நான் போட்டா நயன்தாரா மாதிரி ஆயிரும்பா.
நீ நயன்தாரா பால் விடுற ஆயா மூஞ்சி மாதிரி வச்சு நீ நயன்தாராவா?
என்னப்பா பாலோடி ஆயான்னு சொல்லிட்ட?
ஆயாவா ஆயான்னு தான் சொல்லுவாங்க. உதவாத பொருள் பொறுக்குற பொருள் பா எடு. இந்த பக்கம் மல்லிகை பொருள் எடு. ஆ தண்ணி பாட்டில். ஏய் வாங்க, ஆளுக்கு ஒரு மீன் தண்ணி குடிங்க.
யோ, நான் பண்ற?
ஏம்பா தண்ணி பாட்டில் தண்ணி குடிக்க போறான், அதுக்கு என்னப்பா?
யோ, இது குடிக்கிறது இல்லையா, தெளிக்கிறது. ரோஸ் வாட்டர்.
ரோஸ் வாட்டர்னா ரோஸ் மில்க், அது எதுக்கு தெளிக்கணும்? குடிக்கலாமே.
இந்த தின்ன போத்து குடிக்கூடாது தானே?
தத்தி மாடே, இது கெமிக்கல். இது குடிச்சிங்கன்னா குடும்பத்தோட சேர்த்து போடுவீங்கயா.
ஏமா இது ரோஸ் மில்க் குடிக்கலான்னு சொன்னியா, அவன் செத்து போடுன்னு சொல்றானே.
எப்பா, அவனுக்குலாம் ஒண்ணும் தெரியாது. இத பாரு, ரோஸ் படம் போட்டுக்குது, ரோஸ் மில்க். தண்ணி கொஞ்சம் அதிகமா ஊத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதான் கலர் இல்லாம இருக்கு. நீ குடிப்பா.
அப்படியாம்மா குடிக்கலாமா?
யோ, குடிக்கிறது தான் குடிக்கிற, வெளியே போய் குடி. பணத்தெல்லாம் எங்களால தூக்க முடியாது.
ஆ அவன் போனங்கன்றான், எதுக்கு அதெல்லாம் நம்மளுக்கு? எடுத்து போடுங்க, ஓட்ட போய் குடிச்சிடலாம் மூணு பேரும்.
ஆ, இதுங்களை பார்த்தா வாங்க வந்த மாதிரி தெரியலையே, என்ன எதுன்னு தெரியாமையே எல்லாத்தையும் தூக்கி பேக்கில் போடுதுங்க.
யோ தியா மேட்டியா கால் தொடிக்குதியா.
வாரி போடு வாரி போடு. ஏய் தொச்சு போட்ட மூஞ்சி எட்டி பாக்குது, நீ இப்படி போங்க, நான் போகலாம்.
மௌனே, அந்த திட்டு மணிங்க பார்த்தா நம்மளை பார்த்தோன்னே அப்படிக்கா போயிடுச்சுங்க.
ஆ டேய் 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 எப்படியா போலாம்டா, வாடா.
ஆ, கடையில நான் கண்ணை மூச்சா ஆயின்னுக்கிறானுங்க.
ஓ கொஞ்சம் நவரியா. ஏய் சீக்கிரம் வாங்கடி, அவனுக்கு அப்படி வரானுங்க.
இதுங்க எங்க போகுதுன்னு தெரியலையா.
வாங்க வாங்க வாங்க, இப்படி போகலாம்.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
டேய் aranmanai யில எங்க ஏன்டா பூச்சி காட்டுற?
ஆ, ஓடி பூச்சி விளையாடுறீங்களா? அதான் விளையாட்டுல நானும் கலந்துக்கிறேன். ஒன்னு ஓனரை வர சொல்லுவா, எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம்.
அடப்பாவி, பேபி அமாவாசை தேய்ச்சின்னு வரான், நம்ம போனா நானும் விளையாட வரேன்றான்.
யோ, அந்த தம்பி விளையாட வரதுல அவனையும் சேர்த்துக்கலாம்யா.
ஏய் மென்டலு, நம்ம என்ன விளையாட்டுக்கு வந்துக்கிறோம், அவன் கூப்பிட்றான்ட்டு அவனும் கூப்பிட்டு விளையாடலான்ட்டியா? இருக்கிறது எடுத்துட்டு கிளம்புடி. டேய் தினப்பத்து, பின்னாடி மூணு பேர் வர்றாங்க பாரு, அவங்களோட விளையாடு, எங்களுக்கு போய் விடு, நாங்கள் போகிறோம்.
நம்ம அவனை கலாய்க்கிறதுக்கு சொன்னா அவன் பின்னாடி வரவனை பார்த்து விளையாடுன்னு சொல்லிட்டு போறான்.
இவன் ஒருத்தன் மலை மாதிரி நிக்கிறான் பாரு. போடா.
இதே கிடக்குது. ஏய், பொருளை தேடு சொன்னா இங்க என்னடா வேடிக்கை பாத்துங்கிற?
முதலாளி, கடவுள ஒரு குரூப் ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிறானுங்க முதலாளி.
கடைய கடல் மாரி கட்டல, அதான் ஓடி பிடிச்சி விளையாடுறானுங்க.
இது ஒரு பெருமை பீத்தி. ஐயோ முதலாளி, நான் சொல்ல வந்த புரிஞ்சுக்க மாட்டீங்களே.
என்னடா பச்சிக்கல, என்னதான் சொல்ல வர? ஏன்னா அந்த பொருள் எல்லாம் தொடச்சு வைக்கிறது
டேய் செவரு மாதிரி தட.
யாரா அவங்க? இவனுங்க யாரா? டேய் பச்சைக்கிளி, நம்ம கடைக்கு பொருள் வாங்கிறதுக்கு அடிச்சு முடிச்சுன்னு ஓடுறாங்க.
பொருள் வாங்க வரல முதலாளி, ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிறானுங்க. இதை சொல்லத்தான் இவ்வளவு நேரம் ட்ரை பண்ண நீ கேட்கவே இல்லை.
ஏய், கஷ்டப்பட்டு கடையை கட்டி ஏசி வாங்கி போட்டா இன்டோர் விளையாட்டு விளையாடிங்கிறானுங்க. அவனை பிடிச்சி ஈத்தாடா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனுங்களே ஓடியாருவானுங்க முதலாளியே. நீ ஒன்னும் வளைச்சு புடி பார்க்கலாம்.
என்னை பார்த்து அந்த வார்த்தை சொல்லிட்டா எவன் அந்த பக்கம் போறான் பாக்கறா. இன்னைக்கு மடிக்கு பிடிக்கிறேன்டா.
பூந்து போடா உள்ள.
எப்படி போறான் நானும் பாத்துறேன். பச்சைக்கிளி, ஏய் யாரா அவன்?
என்ன முதலாளி வீரப்பா வசனம்லாம் பேசுனீங்க, கவுட்டவுள் பூந்து காலை வாரி விட்டு போயிட்டானுங்களா?
டேய் கை குறா, யாரா அவனுங்க? கடைக்குள்ள புகுந்து என்னடா பண்றானுங்க? போற போக்கில் ஒருத்தவன் கண்ட இடத்துல மிதிச்சுட்டு போட்டான்டா.
வாங்க முதலாளி, கைத்தாங்களாம் உங்களை பிடிச்சிக்கிறேன், அவங்கள போய் மடக்கி பிடிப்போம் வாங்க.
வாடா வாடா, இந்த பக்கங்கிறானா பாரு, எட்டி பாரு எட்டி பாரு.
ஏய் வாங்க போலாம்.
ஏய் இவங்க தான். யோ பெரியவரே, கடைக்குள்ள புகுந்து என்ன பண்ணிக்கிற? வயசு தந்த வேலையை பாக்குற, விளையாடிங்கிற?
ஓனரா இருப்பானா? சார் என்ன சார் நாங்கள் பொருள் வாங்க வந்தா விளையாடுங்கன்னு கேட்குறீங்க?
சார் சார் சார், அவங்க எல்லாம் திருடருங்க சார், திருடுறதுக்கு வந்துக்கிறாங்க கடையில. இது பாருங்க, அதனால தான் நான் உங்க சந்தில பூந்து ஓடினேன் அவங்களுக்கு.
என்னது திருடனுங்களா? திருடன்னா மரியாதையா சொல்ற, திருட்டு நாயின்னு சொல்லியா? யோ
யோ நாங்க என்ன திருடனா? உங்க கடைக்கு சாமான் வாங்க வந்தா திருட வந்தவங்களா?
சார் அவங்கள நம்பாதீங்க, அவங்க திருட்டு பசங்க. அவங்க பையில பாருங்க, பையில நான் எடுத்து போட்டது என் கண்ணால பார்த்தேன்.
நான் அதை பாக்குறேன் இரு. ஏய் பைய காமி
பாருங்க
பட்டு. யோ என்ன ஒண்ணுமே இல்ல, பொய் சொல்றியா?
ஆ, பையில தான் போட்டானுங்க, பை காலி ஆகுது.
சார், அவனுக்கு தான் சார் திருட்டு பசங்க, அவனுங்களுக்கு தேத்தி தேத்தி பிடிக்க தான் நாங்கள் சுற்றி சுற்றி கூட வரோம். நீ ஒன்றா செக் பண்ணி பாரு.
ஏய் பச்சைக்கிளி, அவனை செக் பண்ணு, நான் இவனை செக் பண்றேன்.
சார் நாங்களாம் அந்த மாதிரி பரம்பரை இல்லை சார்.
அந்த மாதிரி பரம்பரை இல்லையா? என்னடா இது?
சாக்லேட்டு இது எப்படி நம்ம பாக்கெட் வந்துச்சு? ஏய் thakali,
வேலு தான் உன் பாக்கெட்ல ஒரு சாக்லேட் வைக்க சொன்னா, எனக்கு ரெண்டு சாக்லேட் தரேன்னு சொன்னான்.
அட பாவி குட்டி சாத்தான் போட்டு விட்டாடா. டேய்.
ஏய், அவனே ஏன்டா அடிக்க போற? இவனாடா புடிச்சி.
ஐயோ, மாட்டான்டா மாட்டான்டா.
ஏய் வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. எப்பா ஏய் என்னைய மாட்ட விட பாருங்க, எப்படி மாட்ட விட்டு பாத்தியா?
என்ன நான் திருட வந்துட்டு வெறும் கை வீசிட்டு வரமே.
ஏன் வருங்க வீசி பார்.
யோ, எப்படி அந்த லிங்கில இவ்வளவு பொருள் வாங்கி வச்சுக்கிற?
ஏய் இது எங்க தாத்தா சொன்ன பாடுண்டி இது. எதுக்கு நான் அந்த லிங்கியும் குட்டியும் கட்டி வரேன்? அதுக்கு தான் வந்துங்கிறேன். நாளைக்கு வாங்க பேங்குக்கு போலாம்.
ப்ரோ, இது போல comedy வீடியோ thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா thakali. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் thakali சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
thakali சேனல்.